இந்த தோட்டத்தோட பரப்பளவு 100 ஏக்கர். இந்த 100 ஏக்கர்லேயும் மரக்கன்றுகள் வச்சு பராமரிப்பு பார்த்துட்டு இருக்கிறோம். டிம்பர் மரங்கள் வந்து தேக்கு வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க நட்டு. அது வந்து ஒரு 2 ஏக்கர்ல நட்டுருக்கோம். ஒரு 500, 550 மரம் நட்டுருக்கோம். செம்மரங்கள் வந்து ஒரு ஒரு 3 வருஷத்து மரம் வந்து ஒரு 7 ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு 2100, 2200 மரம் நட்டுருக்கோம் அதில் வந்து.
பொதுவாக நம்ம ஈசா காவேரி கூக்குரல் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு களத்தில் போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதில் என்ன என்ன மாதிரியான மண் வகை இருக்குது, தண்ணியில் வந்து எவ்வளோ டிடிஎஸ், அதாவது எவ்வளோ உப்புத்தன்மை, காரத்தன்மை இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ அதை பார்த்துட்டு ஐயாவுக்கு வந்து வெறும் செம்மரம் மட்டும் வைக்காம, இங்கே மகோகனியும் சேர்ந்து கூடுதலாக வைக்க சொல்லி பரிந்துரை பண்ணோம். அதை வந்து ஐயா ஃபாலோ பண்ணி இப்போ 10க்கு 12 இடைவெளியில் வந்து மகோகனியும் செம்மரமும் கலந்து வச்சுருக்காங்க. 1.5 வருஷத்தில் உண்டான வளர்ச்சி நல்லாவே வந்துட்டு.
மொத்தம் ஒரு 30 ஏக்கரில் ஒரு 10,000 மரம் போட்டுருக்கோங்க. இப்போயே ஒரு ஒரு 50 கோடி ரூபா மதிப்பீடு இருக்குது மரங்கள். இது இன்னும் 5 வருஷம் சென்று போகல எங்கேயோ போயிடும். இது வந்து எங்கள் தோட்டத்தோட மதிப்பீடே வேறங்க.
வணக்கம், என்னோட பேர் யுவராஜ் வாசியப்பன். நான் ஈசா காவேரி கூக்குரல் திட்டத்தோட திருச்சி மாவட்ட கள ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இப்போ நம்ம வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையில் இருக்கோம். நம்ம ஐயா தான் நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிறாரு. நம்ம தோட்டத்தை பற்றி ஐயாட்ட கேட்கலாம். ஐயா வணக்கங்கய்யா, உங்களை பேர் சொல்லுங்கள், அந்த தோட்டத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க.
வணக்கங்க. என் பேர் கண்ணையங்க. நான் அந்த தோட்டத்தோட மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்தோட ஓனர் வந்து அருளானந்த் என்ற ஓனர். நான் இந்த இடம் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கே.பெரியப்பட்டி கிராமத்தில் வடகுசேரிப்பட்டி என்ற இடத்துல இந்த தோட்டம் இருக்கிறது.
ஐயா, நமக்கு மொத்தம் எத்தனை ஏக்கருங்க தோட்டம்? அது என்ன நடவு என்னென்ன செடிகள் நடவு பண்ணியிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நடவு பண்ணியிருந்தீங்க?
இந்த தோட்டத்தோட பரப்பளவு 100 ஏக்கரு. 100 ஏக்கர்னால் மொதல் வந்து இந்த இது கத்திரி, மிளகா, கடலை அதெல்லாம் நாங்கள் சாகுபடி பண்ணியிருந்தோம். கொஞ்சம் நெல் நட்டுருந்தாங்க.
சரிங்க.
கரும்பு நட்டுருந்தோம். இப்போ வந்து மரக்கன்றுகள் நட்டு கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஐயா, இப்போ டிம்பர் மரங்கள் என்னென்ன மரங்கள் நடவு பண்ணியிருக்கீங்க? மொத்தம் எத்தனை ஏக்கருக்கு நட்டுருக்கீங்க?
டிம்பர் மரங்கள் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு தேக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷம் ஆச்சுங்க நட்டு. அது வந்து ஒரு 2 ஏக்கரில் நட்டுருக்கோம். ஒரு 500, 550 மரம் நட்டுருக்கோம்.
சரிங்க.
அது 20 அடி இடைவெளி வச்சு விட்டு நட்டாங்க. 20க்கு 20 இடைவெளி விட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா 20 அடி வளர்ச்சி, 15 அடி, 15 அடி, 17 அடி வளர்ச்சி இருக்குது. நல்லா வளர்ந்துருக்கு. சுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி, 2 அடி அளவு சுத்தளவுக்கு நல்லாயிருக்கு. நல்லா பராமரிப்பு நல்லா இடைவெளி விட்டு நட்டதுனால நல்லா மரம் பெருத்து நல்லா நல்லா இருக்குங்க.
ஐயா, செம்மரம் மட்டும் எத்தனை ஏக்கரில் நடவு பண்ணியிருக்கீங்க? மொத்தம் தோராயமா எவ்வளோ மரங்கள் ஐயா இருக்கும்?
செம்மரங்கள் வந்து ஒரு ஒரு 3 வருஷத்து மரம் வந்து ஒரு 7 ஏக்கர் இருக்குங்க. 7 ஏக்கர் இருக்குங்க. இதில் ஒரு 2100, 2200 மரம் நட்டுருக்கோம் அதில் வந்து.
சரிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இது 10க்கு 12 இடைவெளி விட்டு நட்டுருக்குறோம். இந்த இடைவெளி விட்டு நட்டதுனால மரங்கள் வந்து நல்லா வளர்ச்சி, நல்லா இதாக நல்லா சைஸு சுத்தளவு பெருத்திருக்குங்க. ஒரு 4 இன்ச்சு அகலம் இருக்குது, சுத்தளவு பெருத்திருக்கு. 6 இன்ச்சு, 8 இன்ச்சு வரைக்கும், 12 இன்ச்சு வரைக்கும் சுத்தளவு இருக்குங்க. ஒரு சில மரங்களுக்கு வந்து கொஞ்சம் பற்று இருந்துச்சு. அதை கொஞ்சம் நாங்கள் எடுத்து வேறு கன்று வச்சு நான் உண்டாக்கியிருக்கோங்க.
ஐயா மொத்தம் 100 ஏக்கருங்க ஐயா.
ஆ.
இதில் வந்து தேக்கு, செம்மரம் போக மீதி இடங்கள்ல என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
மீதி இடங்கள்ல வந்து யூக்கலிப்டஸ் போட்டிருந்தாங்க. அதை வந்து இப்போ 1 2 வருஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு 20 ஏக்கர் அறுவடை பண்ணோம். அந்த அறுவடை பண்ணதில் வந்து ஒரு திருப்தியான லாபம் இல்லைங்க. அதனால் இப்போ இந்த செம்மரம் அங்கிட்டு இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி நட்டிருந்த செம்மரத்தை பார்த்தா இது கொஞ்சம் திருப்தியாக நல்லா ஒரு மனசு திருப்தியாக வளர்ச்சி நல்லா வளர்ச்சி தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஈசாவை தொடர்பு கொண்டோங்க. தொடர்பு கொண்டு அதுக்கு அப்படியே வந்து அங்கேயே தம்பி தான் ஈசாவில் இருந்து அங்கேருந்து வந்து இதை வந்து பார்த்துட்டு வந்து இதை செம்மரம் மட்டும் வேணாம், மகாகனி சேர்த்து வைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை சேர்த்து வச்சாங்க. ஒரு 20 ஏக்கர் நட்டுருக்குங்க. இப்போ 1.5 வருஷம் ஆகுதுங்க அதை நட்டு.
ஐயா வந்து ஈசாவை தொடர்பு கொண்டாங்க. நான் தான் வந்து களத்தில் வந்து பார்த்தேன். பொதுவாக நம்ம ஈசா காவேரி கூக்குரல் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு களத்தில் போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதில் என்ன என்ன மாதிரியான மண் வகை இருக்குது, அந்த மண்ணோட ஆழம் எப்படி இருக்குது, தண்ணியில் வந்து எவ்வளோ டிடிஎஸ், அதாவது எவ்வளோ உப்புத்தன்மை, காரத்தன்மை இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ அதை பார்த்துட்டு ஐயாவுக்கு வந்து வெறும் செம்மரம் மட்டும் வைக்காம, நீங்கள் மகக்கனியும் சேர்ந்து கூடுதலாக வைக்க சொல்லி பரிந்துரை பண்ணோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செம்மரம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லாங் டேர்ம் பயிர். ஆனால் மகக்கனி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம். ஸோ அதனால் ரெண்டும் கலந்து வச்சா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டுமே பரிந்துரை பண்ணோம். இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12 கொடுக்க சொல்லியிருந்தோம். அதை வந்து ஐயா ஃபாலோ பண்ணி இப்போ 10க்கு 12 இடைவெளியில் வந்து மகக்கனியும் செம்மரமும் கலந்து வச்சுருக்காங்க. 1.5 வருஷத்தில் உண்டான வளர்ச்சி நல்லாவே வந்திருக்குங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கரில் ஒரு 7500 கன்று வந்து நடவு பண்ணியிருக்காங்க. ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற மரங்களுக்கு எல்லாமே நீங்கள் எப்படிங்க தண்ணி பாய்ச்சுறீங்க?
தண்ணி வந்து நாங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து 4 கிணறு இருக்குங்க. 4 போர் இருக்குது. தண்ணி கரண்ட் இருக்குது. அந்த 24 மணி நேரமும் கரண்ட் இருக்குது. ஆனால் வெயில் டயத்தில் தண்ணி பாய்ச்ச முடியாது. காலையில் போட்டு ஒரு 11 மணி வரைக்கும் தண்ணி பாய்ச்சுவோம். இல்லை நைட்டு கூட தண்ணி பாய்ச்சுவோம். அது ஒரு இப்போ நடவு கன்றுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடுவோம். இப்போ வந்து 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுட்ருக்கோம். இங்கிட்டு இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது வந்து நான் 5 நாள் 6 நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். சொட்டு நீர் தாங்க ஃபுல்லாக பாய்ச்சுறோம். எங்களுக்கு வந்து தண்ணி சேமிப்பு செலவு கம்மியாக இருக்குது. பராமரிப்பும் நல்லா கூட இருக்குங்க. அதனால் நல்லா இந்த தண்ணி பாய்ச்சுறோம். ஃபுல்லாகவே தண்ணி பாயுது.
சரி. ஐயா நீங்கள் செடிகளுக்கு இடுபொருள் எதுவும் கொடுக்குறீங்களா ஐயா?
இடுபொருள் வேறெல்லாம் ஒன்றும் கொடுக்கலங்க. நாங்கள் மீன் அமிலம் கொடுப்போங்க. வருஷத்தில் ஒரு தடவை 2 தடவை மீன் அமிலம் சொட்டு நீர்லேயே கலந்து கொடுத்துருவோங்க. வேறு ஒன்றும் அந்த நடவு கன்றுக்கு வந்து கொஞ்சம் மாட்டு சாணம் குப்பையை வச்சு நட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் வேறு பொருள்லாம் உரம்லாம் எதுவும் கொடுக்கலங்க.
சரி.
ஆ.
ஐயா இப்போ இந்த 3 வருஷம் மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், ஆமாங்க.
பொதுவாக செம்மரம் பார்த்தீங்கன்னா மானாவாரியில் வரக்கூடிய பயிருங்கய்யா.
ஆமாம்.
ஸோ அதனால் ஒரு 3, 3.5 வருஷம் இப்போ செம்மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கய்யா.
ஆ, ஆ.
பொதுவாக செம்மரத்தை பொறுத்த வரைக்குங்கய்யா, மரம் வளர்ச்சி அதிகமாக அதிகமாக அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொடுக்கக்கூடிய அளவை வந்து குறைச்சிக்கணுங்க.
ஆ. குறைச்சிக்கணும்.
ஏன்னா செம்மரத்துக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நல்லா வைரம் பாயும், நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ஆ.
ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் இந்த மரங்கள்லாம் நீங்கள் எப்படிங்க பராமரிக்கிறீங்க? இது மண் வந்து எப்படிங்க இருக்குது? என்ன தன்மையிலங்க இருக்குது?
மண் வந்து செவல் சரட்டைங்க. அது வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது.
சரி.
ஆனால் மழை காலத்தில் தண்ணி விட வேண்டியதில்லை. மழை பெஞ்சுன்னா தண்ணி நிற்காது.
சரிங்க.
தண்ணி பூரா இழுத்துக்கும். சரட்டைங்கிறனால தண்ணி இழுத்துரும். நம்ம மழை நாள் முடிஞ்சு வெயில் நாளில் தான் திரும்ப நாங்கள் தண்ணி பாய்ச்சுவோம். பராமரிப்பு வந்து வேறு ஒன்றும் மழை நாள் முடிஞ்ச பின்னாடி தான் பராமரிப்பு. மழை நாளில் எந்த பராமரிப்பும் பண்ண முடியாதுங்க.
சரி.
கவாத்து முறையெல்லாம் நாங்கள் எங்களுக்கு நான் மரம் நட்டப்போ எதுவுமே தெரியாதுங்க.
இப்போ நட்டு ஒரு 1 1/2 வருஷமாக நாங்கள் எந்த இதுவும் பண்ணலை. எங்களுக்கு வந்து எந்த மரத்தை பற்றி என்னென்னு தெரியாது. அதுக்கப்புறம் உங்களை ஈசாவிலேருந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் சொன்ன பின்னாடி தாங்க நாங்கள் அந்த இது கவாத்து வெட்டினதெல்லாம் செஞ்சோம். அதுபடி தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடிலாம் எங்களுக்கு மரத்தை பற்றி என்னென்னு தெரியாதுங்க.
ஐயா வந்து கவாத்து பண்ணுறதை பற்றி நம்மகிட்ட வந்து தொடர்பு கொண்டாங்க. நான் வந்து பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 1/2 வருஷம் மரமாக இருந்துச்சு. இந்த மரத்துக்கெல்லாம் வந்து நம்ம எந்த முறைப்படி கவாத்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணியிருந்தோம். இங்கே சுற்றி இருக்க எல்லா மரங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அட்வைஸ் படி கவாத்து பண்ணக்கூடிய மரங்கள் தான். எல்லாமே வளர்ச்சி நல்லாவே இருக்குதுங்க. ஐயா, நீங்கள் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு எதனால் மாறினீங்கய்யா?
மரம் சார்ந்த விவசாயத்துக்கு மொதல் வந்து எங்களுக்கு எந்த விவரமும் தெரியாதுங்க. யூக்கலிப்டஸ் அதிகம் போட்டிருந்தோம். அதில் வந்து அதிகம் இது இல்லை. ரெண்டாவது தண்ணி நிலத்தடி நீர் குறைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இப்போ அதை போட்டுட்டு அதை நிப்பாட்டிட்டு இப்போ இதை போட்டனால எங்களுக்கு வந்து நிலத்தடி நீரும் அதிகம் கிடைக்கும், மகசூலும் அதிகம் கிடைக்கும். அதனால் அது வந்து யூக்கலிப்டஸை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு இதை போட்டுட்டு வர்றோங்க. எங்களுக்கு இதை பற்றி என்னன்னு விவரம் தெரியாமல் நாங்கள் ஆரம்பத்தில் அதை போட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விவரம் தெரிய தெரிய இப்போ வந்து ஈசாவில் தொடர்பு கொண்ட பின்னாடி அவங்க சொல்லவும் இதுக்கப்புறம் இதை மாறிட்டு வரோங்க. இதில் வந்து பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க.
ஐயா, இங்கே நிறைய மரங்கள் இருக்குல்லங்கய்யா. இதில் வந்து நீங்கள் கவாத்து பண்ணக்கூடிய குச்சி, அப்புறம் இலையெல்லாம் உழுது இல்லைங்கய்யா, அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கய்யா?
ஆமாங்க. ஆமாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து இந்த குச்சி இலையெல்லாம் வெளியிலலாம் கொண்டு கொட்டுறது இல்லைங்க. வேஸ்ட் ஆகிறது இல்லைங்க. அப்படியே கன்றுக்கு கண்ணை சுற்றி மூடாக்கு போட்டு விடுவோங்க. அதை அப்படியே மச்சு உரமாயிரும். வேறு உரங்கள்லாம் எதுவும் நாங்கள் வெளியிலேருந்து கொடுக்கறது இல்லைங்க. அதை கன்றுகளுக்கு பூரா வளைச்சி சுற்றி போட்டனால உரம் ஆயிருங்க.
ஐயா, இப்போ மொத்தம் எத்தனை டிம்பர் மரங்கள்யா இருக்குது நம்ம தோட்டத்தில்?
மொத்தம் வந்து ஒரு 10,000 30 ஏக்கரில் ஒரு 10,000 மரம் போட்டிருக்குங்க. இந்த மரங்கள் போட்ட பின்னாடி என்னென்னா வந்து இது இப்போயே ஒரு 50 கோடி ரூபா மதிப்பீடு இருக்குது மரங்கள். இது இன்னும் 15 வருஷம் சென்று போகல எங்கேயோ போயிடும். எங்களுக்கு இது எங்கள் தோட்டத்தோட மதிப்பீடே வேறங்க.
சரி ஐயா, இவ்வளோ நேரம் உங்களுடைய தகவலை வந்து பகிர்ந்து கொண்டதற்கு ஈசாவோட காவேரி கூக்குரல் திட்டத்தோட நன்றிங்க ஐயா. நன்றி.
நன்றி.
நன்றி.